செல்லும் பாதையில் சிலரின் சுயரூபம் தெரியும் பொழுது ஏற்றுக்கொள்ள கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதிலிருந்தே உன் வாழ்வின் புதிய பரிமாணம் தொடங்கும். நீ தேடும் போதும் உனக்கு தேவைப்படும் போதும் கிடைக்காத எந்த ஒரு மனிதனும் உனக்கு தேவையில்லை. ஏக்கம் இல்லாத இரவை கடக்க வேண்டும் என்பதே பலரின் ஒவ்வொரு நாள் ஏக்கமாக இருக்கின்றது. மரணம் என்ற விடை மட்டும் இல்லை என்றால் இந்த மனிதர்கள் இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருப்பார்கள். தான் அமர்ந்திருந்த மரத்தின் கிளையை வெட்டும் பொழுது பறவைகள் பதறாது, பறந்துதான் போகும். அப்படித்தான் சில மனிதர்களும். உன்னால் பலனடைந்தவர்கள் உன்னை பகைக்கும் பொழுதும் உனக்கு எதிராக திரும்பும் பொழுதும் வியப்படையாதே. வரலாறு முழுவதும் அப்படித்தான் நடந்திருக்கின்றது. மறந்து விடாதே, மரத்தை வெட்ட பயன்படுத்தும் கோடாரியின் கைப்பிடியும் மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். காலம் கடந்து விட்டது, இனியாவது திருந்து. கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. மனித மனம் மாறும் தன்மை கொண்டது. அவர்களிடத்தில் நடுநிலை தன்மையை எதிர்பார்ப்பது உன் தவறு. ஒரு சில நினைவுகளிடம் எச்சரிக்கையோடு இரு. நினைவுகள் அழிவற்றவை, ஆனால் அவை உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கக்கூடியவை. ஒரு நாள் வாழ்வே என்றாலும் மலர்கள் மகிழ்ந்திருக்க மறுப்பதில்லை. உன் பிறப்பும் வாழ்வும் பல அற்புதங்கள் நிறைந்தது. எல்லாவற்றிலும் நிறைவாய் வாழ வேண்டும் என்பது உனக்கு விதிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் வரை உன்னால் கோபுரங்களை ரசிக்க முடியாது. சிலவற்றிலிருந்து நீ வெளிவந்தாலே பலவற்றில் உன்னால் உள்நுழைய முடியும். மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன், இனியாவது திருந்து. நன்றிகள்.